எம்பெருமானி ஆத்ம பந்துக்களே, நாராயண வித்மகே வாசுதேவாய தீமகே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஸ்ரீமன் நாராயணன் கலியுகத்தில் எப்போது அவதாரம் பண்ண போகிறார் என்ற கேள்விக்கு உண்டான பதில். அர்ஜுனிடம் சர்வஜ தத்துவத்தை எடுத்து சொன்னான் பகவான். அதற்கு மேல் தான் வந்து அவதரித்தது தன்னுடைய சங்கல்பத்தினாலோ என்று அழகாக எடுத்து காட்டுகிறான் பகவான். மேலும் அர்ஜுனிடம் சொல்கிறான், பிறப்பற்றவனாய் உன்னை இருக்கச் செய்ய நான் பலவிதமாய் வந்து பிறக்கிறேன். அவ்வாறு நான் பிறப்பதற்கு கர்மாக்கள் காரணமில்லை. தர்மமானது வாட்டமும் தருணத்தில், அதர்மம் தலைவிரித்து ஆடும் தருணத்தில் நான் வந்து பிறக்கிறேன். என்னை நான் சிருஷ்டித்துக் கொள்கிறேன். ஆத்மானாம் சுருஜாமி. இரண்டு பொருள் சொல்லலாம் இதற்கு. லோகத்திலே பகவான் வந்து பிறக்கிறான், பகவானுடைய ஆத்ம ஞானிகளையும் பிறப்பிக்கச் செய்கிறான். ஆச்சாரிய புருஷர்களான ஞானிகளை பிறப்பிக்கச் செய்து அவர்கள் மூலமாகவும் உலகத்தை திருத்தி பணிகொள்கிறேன். நானும் வந்து பிறக்கிறேன், உயர்ந்த மகன்களையும் உலகத்தில் பிறப்பிக்கச் செய்கிறேன் என்றான் பரமாத்மா. என்னுடைய அவதார பிரயோஜனம் என்ன என்று கேட்கிறாயா? பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ரொம்ப அழகாக சொல்கிறான் பகவான். அவதார பிரயோஜனம் என்ன என்றால், சாதுக்களை ரட்சிப்பதற்கும் துஷ்டர்களை சிட்சிப்பதற்கும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்கும் யுகந்தோறும் நான் வந்து பிறக்கிறேன் என்றான் ஸ்ரீகிருஷ்ணன். நாம் கதை கேட்கிறோம். திரேதாயுகத்தில் இப்படி நடந்ததா, துவாபரயுகத்தில் இப்படி நடந்ததா, கிருதயுகத்தில் இப்படி நடந்ததா, பகவான் அப்போ அவதாரம் பண்ணினான், இப்போ அவதாரம் பண்ணினான் என்றெல்லாம் புராணங்களில் சொல்லி கேட்கிறோம். ஆனால் கலியுகம் பிறந்து ஐந்தாயிரம் வருஷங்கள் மேல் ஆகிவிட்டது. பகவான் இப்போது அவதாரம் பண்ணக்கூடாதா பரமாத்மா என்று சந்தேகம் நமக்கு எழுகிறது. ஒரு இரண்யகசிபு இருக்கிற போது பரமாத்மா அவதாரம் பண்ணினானே, புண்ணியனானே. ஒரு ராவணன் இருக்கிற போது அவதாரம் பண்ணினானே. ஒரு சிசுபாலன் வா சிசுபாலனை வதம் பண்ண அவதாரம் பண்ணினானே. தத்துல்யமாய் கண்ணனுக்கு இப்போ நிறைய அசுரர்களால் உணர்களால் உள்ளார்களே. இந்த லோகத்தில் ஒருத்தருக்காக அவதாரம் பண்ணினவன் இப்போது பல அசுரர்கள் இருக்கிற போது ஏன் அவதாரம் பண்ணவில்லை என்று சந்தேகம் வரும். ஆனால் தான் கீதையிலே இந்த சந்தேகத்தை போக்கிறான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணன். இந்த விளக்கத்தை அழகாக ஒரு ச போட்டு இருக்கிறான் இந்த ஸ்லோகத்தில். விநாசாய விநாயச்ச துஷ்கிருதாம் அனுட்டுப் சந்தத்தில் ஸ்லோகம் என்றால் என்றால் முப்பத்தி ரெண்டு அக்ஷரத்தில் எழுத வேண்டும். முப்பத்தோரு அக்ஷரம் வந்துவிட்டது, ஒன்று வரவில்லை என்றால் ஒரு சாவை போட்டுவிட்டால் சத்தஸ் சந்தஸ் பூர்த்தியாகிவிடும். ஆனால் பகவானுடைய வாக்கிலேயே கீதையிலேயே வந்த சகாரம் சந்தஸ் சந்தஸை நிரப்பப்படும் நிரப்ப மட்டும் வந்ததல்ல, அந்த நோக்கம் உயர்ந்தது. அது எதை காட்டுகிறது என்றால் பகவானுடைய அவதாரத்துக்கு முக்கியமாக பிரயோஜனம் என்ன என்பதை காட்டுகிறது. துஷ்கிருத விநாசனம், துஷ்கிருத் விநாசனம் என்பது அவதாரத்தின் முக்கிய நோக்கமல்ல. அவனுடைய அவதாரத்தின் முக்கிய நோக்கம் சாது ரக்ஷ சாது சம்ரக்ஷணம், பரம பாகவதர்களை காப்பாற்றுதல். துஷ்கிருத் விநாசனம் என்பது அதன் ஊடே நடக்கக்கூடியது. இதைத்தான் அந்த ச காரமானது காட்டுகிறது. இப்போது பகவான் அவதாரம் பண்ணினா பண்ணினாலோ அவனுக்கு நிறைய ஹிரண்ய கசுபுகள் கிடைப்பார்கள், நிறைய ராவணர்கள் கிடைப்பார்கள், நிறைய சிசுபாலர்கள் கிடைப்பார்கள். ஆனாலே ஒரு பிரகலாதன் கிடைப்பானா? பகவான் அந்த பிரகலாதனுக்குத்தான் காத்து கொண்டிருக்கிறான். பிரகலாதன் போல் ஒரு நிஜ பக்தனுக்கு கெடுதல் ஏற்பட்டால் அந்த க்ஷணமே பகவான் அவதாரம் பண்ணிவிட சித்தமாயிருக்கிறான். அப்படிப்பட்ட நிஜ பக்தி உள்ளவன் ஒருத்தன் இருந்தால் கூட போதும், பகவான் அரைகுறை அவன் பகவான் அரை குலைய தலை குலைய ஓடி வருவான். சாதுக்களை காப்பாற்றுவதுதான் பகவானுக்கு முக்கியம் என்பது இந்த பரித்ராணாய சாதுராம் என்ற ஸ்லோகம் நிதர்சனமாக காட்டுகிறது. இதிலிருந்து என்ன தெரிகிறது? நாம் அனைவரும் பக்தன் பிரகலாதனை போல பக்தியை வளர்த்துக்கொள்ள வேண்டும். நாம பலத்தை நாம் சொல்லிக்கொண்டு நாம பலமே உய்விக்கும், நாம பலமே ஜீவன் முக்தி, நாம பலத்தால் கண்ணனை கட்டிவிடலாம் பக்தியால், அன்பால், ஸ்ரத்தா பக்தியால் என்பதை விளக்குகிறது. ராமனை பற்றி கூறும்போது தசரதன் ஒரு பிள்ளையா பிள்ளையை வேண்டினார். ஆனால் அவருக்கு நான்கு பிள்ளைகள் பிறந்தன. இது ஏனென்று உங்களுக்கு தெரியுமா? தர்மம் நான்கு வகைப்படும். அதில் முதலாவது சாமானிய தர்மம். பிள்ளைகள் பெற்றோரிடம் எப்படி நடந்து கொள்வது நடந்து கொள்ள வேண்டும், சீடன் குருவிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், கணவன் மனைவியிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். இத்தகைய சாமானிய தர்மங்களை தானே பின்பற்றி எடுத்து காட்டினான் ஸ்ரீராமன். இரண்டாவது க்ஷேம தர்மம், சேஷ தர்மம், மன்னிக்கணும். சாமானிய தர்மங்களை ஒழுங்காக செய்து கொண்டு வந்தால் கடைசியில் ஒரு நிலை வரும். அந்த நிலையில் பகவானுடைய பாதங்களைத் தவிர வேறு ஒன்றும் சதம் அல்ல என்று நினைப்பு ஏற்படும். இத்தகைய தர்மத்துக்கு சேஷ தர்மம் என்று பெயர். இதை பின்பற்றி காட்டினான் லக்ஷ்மணன். மூன்றாவது விசேஷ தர்மம். தூரத்தில் இருந்து கொண்டே எப்போதும் பகவானின் சிந்தனையாகவே இருந்து விசேஷ தர்மம். இந்த சேஷ தர்மத்தை காட்டிலும் கடினமானது. இதை கடு கடைபிடித்து காட்டியவன் பரதன். நான்காவது விசேஷ தர தர்மம். பகவானை விட அவருடைய அடியார்களுக்கு தொண்டு செய்வதே முக்கியம் என கருதுவது விசேஷ தர தர்மம். சத்ருக்கன் பாகவத உத்தமனாகிய பரதனுக்கு தொண்டு செய்தே கரையேறிவிட்டான். ஆக இந்த நான்கு தர்மங்களை ராமாவதாரத்தில் நான்கு பாத்திரர்கள் மூலம் உலகுக்கு எடுத்துக்காட்டவே தசரதற்கு நான்கு குழந்தைகள் பிறந்தன. ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராம ராம ராமேத்தி ரமே ரமே மனோரமே சகஸ்ரநாம தொத்துல்யம் ஸ்ரீ ராமநாம வரானே என்று ராமனுடைய தர்மம் ராமன் பிறப்புக்கு ஒரு அழகு. இந்த உலகில் உங்களைப் போன்ற வலிமையான ரட்சகன் இல்லவே இல்லை என்று ரிஷிகள் பதினாறு வருடங்கள் தண்டகவனத்தில் வாழ வேண்டும் என்று கைகேயி வரமாக தசரதரிடம் கேட்க ஸ்ரீ ராமபிரான் சித்திரகூடத்தில் பரதனை பார்த்து தன் பாதுகையை கொடுத்து சமாதானம் செய்து அயோத்திக்கு திரும்பி அனுப்பிய பிறகு தண்டகவனத்தில் பிரவேசித்தார். அங்கு சரபங்க முனிவரை தரிசித்தார். ராமபிரானை தரிசித்த பிறகு சரபங்க ரிஷி தன் உடலை அக்னியில் விட்டுவிட்டு பிரம்மலோகம் சென்று விட்டார். சரபங்கர் சொன்னபடி சுதீஷண ரிஷியை பார்க்க பல வனங்கள் மலைகள் கடந்து வந்து கடந்து வந்து கொண்டிருந்தார் ஸ்ரீராமர். கூடவே லக்ஷ்மணனும் சீதாதேவி வந்து கொண்டிருந்தனர். வரும் வழியிலே பல ரிஷிகள் தவத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அப்போது சில ரிஷிகள் ஸ்ரீ ராமபிரானை பார்த்து தங்களுக்கு நேரும் அபாயத்தை பற்றி விவாதித்து ராமபிரானும் அபயம் கேட்டனர். ஸ்ரீராமா, நாங்கள் பெரும்பாலும் வானப்பிரஸ்தம் என்ற வானப்பிரஸ்தமேற்ற பிராமணர்கள், உங்களைப் போன்ற பாதுகாவலர் இருந்தும் இங்கு ராட்சசர்களால் அனாதைகள் போல் நாங்கள் குவியல் குவியலாக கொல்லப்படுகிறோம். ஸ்ரீராமா, இதோ பாருங்கள், இங்கு குவியலாக கிடைக்கும் எலும்பு குவியலை நர மாமிசம் உண்ணும் ராட்சசர்கள் தவம் செய்திருக்கும் செய்து கொண்டிருக்கும் ரிஷிகளை விழுங்கி துப்பிய எலும்புகள் இவை. ஸ்ரீராமா, பம்பா நதிக்கரையில் மந்தாகினி ஓடும் நதிக்கரையில் சித்திரகூட சமீபத்தில் வசிக்கும் அனைவரையும் கொத்து கொத்தாக கொண்டு குவித்தார்கள் ராட்சசர்கள். ஸ்ரீராமா, ராட்சசர்கள் செய்யும் இந்த பெரும் நாசத்தை எல்லாம் பொறுத்து கொள்ளவே முடியவில்லை. நீங்கள் அடைக்கலம் கொடுப்பதற்கு தகுதியானவர். எனவே உங்களை உங்கள் பாதுகாப்பை நாங்கள் நாடி உங்களிடம் வந்துள்ளோம் என்றார்கள். இரவில் சஞ்சரிக்கும் ராட்சசர்களால் நாங்கள் கொல்லப்படுகிறோம், எங்களை காப்பாற்றுங்கள். பராக்கிரமசாலிய ஸ்ரீராமா, இந்த உலகில் உங்களைப் போன்ற வலிமையான ரட்சகன் இல்லவே இல்லை. நீங்கள் எங்கள் அனைவரையும் இந்த ராட்சசரிடமிருந்து ரட்சிக்க வேண்டும். இவ்வாறு தவரிஷிகள் சொல்ல கேட்டு தர்மத்தில் இருப்பவர்களை காக்கும் காகுஸ்தனான ஸ்ரீராமபிரான் கம்பீரமாக பேசலானார். ரிஷிகளான தாங்கள் இவ்வாறு என்னிடம் கேட்பது கூடாது. எனக்கு நீங்கள் ஆணையிட நீங்கள் இட்ட ஆணையை நான் செயல்படுத்த சேவகன் நான் என்றான் ஸ்ரீராமன். நான் என்னுடைய கடமையை செய்யவே தான் வனத்திற்கு வந்தேன். என் தந்தையின் கட்டளைக்கு கீழ்ப்பணிந்து இந்த காட்டிற்கு வந்த நான் உங்களுக்கு தொந்தரவு செய்யும் ராட்சதர்களை தடுப்பேன். அதிர்ஷ்டத்தால் உங்களுக்கு சேவை செய்ய எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. உங்களுக்கு சேவை செய்தால் ஏன் வனவாசம் பலன் பெற்றது, என் வனவாசம் பலன் பெற்றது என்றான் ஸ்ரீராமன். உங்களுக்கு எதிரியாக இருக்கும் அந்த ராட்சசர்களை நான் ஒழிப்பேன். மகாத்மாக்களான ரிஷிகளே, என் சகோதரனோடு நான் வெளிப்படுத்தும் வீரத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள். சங்கல்பத்தில் உறுதியும் மரியாதைக்குரியவருமான துணையுடைய ராமபிரான் தவமே செல்வமாக கொண்ட ரிஷிகளை பாதுகாப்பதாக உறுதியளித்தான். மூலராமோ விஜயத்தே குருராஜோ விஜயத்தே. அப்பேற்பட்ட ராமச்சந்திரமூர்த்தியின் அவதாரம், அப்பருடைய அப்பேற்பட்ட ரட்சகன் ராமன் என்பதை குறிப்பதே ராம அவதாரம். இதை நாம் அனைவரும் புரிந்து கொண்டு ராமனை ஜபிப்போம், ராம நாமத்தை சொல்வோம். ராமராஜ்யம் ஏற்பட ராமரிடம் சங்கல்பித்து கொண்டு ராமனுக்கே ஜெயம், ராமராஜ்யமே ஏற்படும் என்று கூறிக்கொண்டு ராமானுஜரின் தாளினை பணிந்த ஆசீர்வாதம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நம.